உலகை உலுக்கிய மரண ஓலம், All Eyes On Rafah ட்ரெண்டாகும் ஹேஷ்டேக். பாகிஸ்தானில் பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த விபத்து, இருபத்தி எட்டு பேர் பலி. டோங்கா நாட்டில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவுகோலில் ஐந்தாக பதிவு. ராட்சத பலூன்கள் மூலம் தென்கொரியாவுக்கு குப்பைகளை அனுப்பிய வடகொரியா. ஐநா சபையின் மதிப்புமிக்க விருதை பெறும் இந்திய இராணுவ அதிகாரி. பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த நாடுகள். அமெரிக்காவில் வெடிப்புச் சம்பவம், ஏழு பேர் காயம். ட்ரம்ப் ஒரு கோமாளி, விமர்சித்த பிரபலம். பாகிஸ்தானில் பஸ் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த விபத்து, இருபத்தி எட்டு பேர் பலி. பாகிஸ்தானில் கராச்சி நகரில் பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த பஸ் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்திலிருந்த பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் பஸ்ஸில் பயணம் செய்த குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபத்தி எட்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். துர்பந்திலிருந்து குவெட்டா நோக்கி சென்று கொண்டிருந்த பஸ் வாகனம் ஒன்று வாசக் நகருக்கு அருகே விபத்தில் சிக்கியிருக்கின்றது. இந்த விபத்துக்கு காரணம் பஸ் அதிவேகத்தில் இயக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. ஆனால் பஸ்ஸின் டயர் வெடித்து விபத்து நேரிட்டதாக அந்த நாட்டிலிருந்து வெளியாகும் சில ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. விபத்தில் சிக்கி காயமடைந்த இருபத்தி எட்டு பேர் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானில் சாலை விதிகளை சரியாக பின்பற்றாததாலும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை போக்குவரத்து துறை கடைபிடிக்காததாலும் இதுபோன்ற சாலை விபத்துகள் அதிகம் நிகழ்ந்து வருகின்றன. இந்த மே மாதத்தில் மட்டும் பதினெட்டாம் தேதி நேரிட்ட விபத்தில் பதிமூன்று பேரும், கடந்த மூன்றாம் தேதி நேரிட்ட விபத்தில் இருபது பேரும் பலியானமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் வெடிப்புச் சம்பவம், ஏழு பேர் காயம். அமெரிக்காவின் ஒயாகோவின் யங் டவுனில் இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் ஏழு பேர் காயமடைந்துள்ளதுடன் இருவர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. ஒயாகோ மாகாணத்தில் சதுக்கத்திற்கு அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் சம்பவம் இடம்பெற்ற பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர். வங்கிகள், தொடர் மாடிகள் காணப்பட்ட கட்டிடத்திலேயே வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. வெடிப்பு சம்பவத்துக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் வாயு கசிவு ஏற்பட்டதா என்பதை கண்டறிவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இது வெடிப்புச் சம்பவம் என உறுதியாக தெரிவிக்க முடியும் என யங் டவுனின் தீயணைப்பு பிரிவின் தலைவர் தெரிவித்துள்ளார். காயமடைந்த ஏழு பேருக்கும் சிகிச்சை அளிக்கின்றோம், ஒருவர் படுகாயமடைந்துள்ளார் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஆண் ஒருவரையும் பெண்ணையும் காணவில்லை, ஆண் வங்கி ஊழியர் என தீயணைப்பு படையின் தலைவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஒரு கோமாளி, விமர்சித்த பிரபலம்.
டொனால்ட் ட்ரம்ப் போன்ற ஒரு கோமாளி என்றும் அவர் அமெரிக்க அதிபரானால் ஜனநாயகத்துடன் சேர்த்து தேர்தல் நடைமுறையையும் ஒழித்து விடுவார் என ஹாலிவுட் நடிகரும் ஜோ பைடனின் ஆதரவாளருமான ராபர்ட் டி நீரோ விமர்சனம் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் போட்டியிட்ட போது அனைவரும் அவரை பார்த்து கேலியாக சிரித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவரது சர்வாதிகார போக்கை பார்த்தபின் ஒருவர் கூட அவரை பார்த்து சிரிப்பதில்லை எனவும் டி நீரோ குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது இந்த விமர்சனத்தால் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த நாடுகள். பலஸ்தீனத்தை தனி நாடாக ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் கூட்டாக அங்கீகரித்திருக்கின்றன. இந்த நிலையில் பலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பதில் தமக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை என பிரான்சும் அறிவித்திருக்கிறது. அதன்படி தகுந்த நேரத்தில் பலஸ்தீனத்தை தனியரசாக அங்கீகரிக்க தான் தயாராக இருப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் சான்சலர் ஒலாப் சோல் சகிதம் செய்தியாளர் மாநாட்டில் காசா குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்துக்கான அங்கீகாரம் சரியான தருணத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என தான் கருதுவதாகவும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவை எடுப்பதை தான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவு எனவும் இஸ்ரேலியர்களும் பலஸ்தீனியர்களும் இடையே சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதே இதன் இலக்கு எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனிநாடாக செயல்படுவதற்கான உரிமை பலஸ்தீனத்துக்கு உள்ளதாகவே நோர்வே பிரதமர் ஜோனஸ் காரம் தெரிவித்துள்ளார். அதேவேளை அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் குறிப்பிடுகையில் அயர்லாந்தின் இந்த முடிவு நம்பிக்கையை உயிர்ப்புடன் வைத்திருப்பது பற்றியது எனவும் காசாவில் நாம் காணும் மனிதாபிமான பேரழிவை நிறுத்துமாறு மீண்டும் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கேட்டுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய போர் இஸ்ரேலின் தாக்குதலை தொடர்ந்து ஏழு மாதங்களாக நீடித்து வருகிறது. இதில் முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதுவரை எண்பத்தி ஓர் ஆயிரத்தி இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலகை உலுக்கிய மரண ஓலம், All Eyes On Rafah ட்ரெண்டாகும் ஹேஷ்டேக். பலஸ்தீனத்தில் அதிக மக்கள் வாழும் ரஃபா நகரில் உள்ள முகாம் மீது கடந்த மே இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் கொடூர தாக்குதல் நடத்தியதில் நாற்பத்தி ஐந்து பேர் படுகொலை செய்யப்பட்டனர். ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சர்வதேச நீதிமன்றம் எச்சரித்திருந்தும் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நிகழ்த்தியுள்ளதற்கு சர்வதேச நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. ஆனால் இந்த தாக்குதல் துரதிருஷ்டவசமான தவறு என்று தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இதுகுறித்து விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் இவரின் கருத்து உலகை ஏமாற்றுவதற்காக பொய் கூறும் செய்தியாகவே காணப்படுகிறது. நேற்றைய தினம் மீண்டும் காசாவில் உள்ள ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர்.
இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் உலகளவில் எல்லா கண்களும் ரஃபா மீதுதான் உள்ளன. அதாவது All Eyes On Rafah என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி வருகிறது. உலகம் முழுவதும் உள்ள சமூக அக்கறை கொண்ட மனிதர்கள் ரஃபா மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். மனிதாபிமான உதவிகள் உள்ளே வர முடியாத வகையில் ரஃபா எல்லை துண்டிக்கப்பட்டுள்ளதால் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. எரிந்து கருகிய நிலையில் கிடக்கும் தங்களது குழந்தைகளின் உடல்களை கையில் சுமந்தபடி தாய்மார்கள் நிலை குலைந்து நிற்கின்றனர். திரும்பிய திசையெல்லாம் குழந்தைகளின் மரண ஓலமே கேட்கிறது. பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் பெண்களும் குழந்தைகளும் ஆவர். சர்வதேச சமூகம் இன்னும் எத்தனை காலத்துக்கு இதையெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போகிறது தற்பொழுது அனைவரின் கேள்வியாகவும் இருக்கின்றது. டோங்கா நாட்டில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்தாக பதிவு. பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தீவு நாடுதான் டோங்கா. சுமார் ஒரு லட்சம் பேரை மக்கள் தொகையாக கொண்ட இந்த நாட்டில் பல்வேறு தீவு கூட்டங்கள் காணப்படுகின்றன. இவற்றில் சில தீவுகளில் எரிமலைகளும் காணப்படுகின்றன. சில எரிமலைகள் கடலுக்கு அடியில் அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் டோங்கா தீவின் ஹிஹிபா நகரில் இன்று பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ரிக்டர் அளவுகோலில் ஐந்தாக பதிவான இந்த பூகம்பம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பத்தில் பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டோங்கா தீவில் கடலுக்கு அடியிலுள்ள எரிமலை வெடித்து ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் சுனாமியில் சிக்கி ஏழு பேர் பலியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராட்சத பலூன்கள் மூலம் தென்கொரியாவுக்கு குப்பைகளை அனுப்பிய வடகொரியா. கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா அடிக்கடி ஏவுகணை சோதனை நடத்தி தென்கொரியாவை அச்சுறுத்தி வருகிறது. அமெரிக்காவுடன் இணைந்து போர் ஒத்திகை மேற்கொள்ளும் போது இவ்வாறு ஏவுகணைகளை செலுத்தி தென்கொரியாவுக்கு எச்சரிக்கை விடுத்து வருவது வழக்கமான ஒன்றாக காணப்படுகிறது. தற்போது ஏராளமான ராட்சத பலூன்களை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி வைத்திருக்கிறது. அதிலும் இரண்டு பலூன்களை ஒன்றாக இணைத்து அதில் குப்பை தற்பொழுது ஏராளமான ராட்சத பலூன்களை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி வைத்திருக்கிறது. அதிலும் இரண்டு பலூன்களை ஒன்றாக இணைத்து அதில் குப்பைகளை கட்டி அனுப்பி வைத்திருக்கின்றது. இரு நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள தென்கொரியா பகுதிகளுக்குள் ஏராளமான பலூன்கள் இவ்வாறு பறந்து வந்துள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த பலூன்கள் சுமந்து கொண்டு வந்த பையில் குப்பைகள், பிளாஸ்டிக் பாட்டில்கள், பேட்டரிகள், சூப்பகுதிகள், சாணம் இருந்ததாக அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடகொரியாவின் இந்த செயல் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக தெளிவாக தெரிகிறது. மேலும் தென்கொரிய மக்களுக்கு எதிராக தீவிரமான பாதுகாப்பு மிரட்டல் எனவும் தென்கொரிய அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த மனிதாபிமானமற்ற மற்றும் மிகவும் தரம் தாழ்ந்த செயலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கடுமையாக எச்சரிக்கின்றோம் எனவும் தென்கொரியா தெரிவித்துள்ளது.
எல்லை அருகில் அமைந்துள்ள ஜியோங்கி ஹங்வோன் மாகாணத்தில் உள்ள உள்ளூர் அரசு நிர்வாகிகள் அடையாளம் தெரியாத பொருட்கள் குறித்து எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். மேலும் வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியிருக்கின்றனர். அந்த பொருட்கள் வீடுகள், விமான நிலையங்கள் மற்றும் சாலைகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கலாம் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் தற்போது தரையிறங்கியுள்ள பலூன்களால் சேதம் ஏதும் ஏற்பட்டது குறித்து தென்கொரியா தகவல்கள் எதுவும் தெரிவிக்கவில்லை. ஐநா சபையின் மதிப்புமிக்க விருதை பெறும் இந்திய இராணுவ அதிகாரி. ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் வீரர்களின் சர்வதேச தினம் மே முப்பதாம் தேதி அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிலையில் காங்கோவில் ஐநா பணியில் பணியாற்றி வரும் இந்திய வீராங்கனை மேஜர் ராதிகா சென் மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐக்கிய நாடுகளின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருதை பெறுகின்றார். காங்கோ ஜனநாயக குடியரசில் ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் பணியாளராக பணியாற்றினார் மேஜர் சென். இங்குள்ள உலக அமைப்பின் தலைமையகத்தில் நாளை நடைபெறும் விழாவில் குட்ரஸிடம் இருந்து மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐக்கிய நாடுகளின் இராணுவ பாலின வழக்கறிஞர் விருதை பெறுகின்றார். அவர் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை காங்கோ ஜனநாயக குடியரசின் கிழக்கு பகுதியில் பட்டாலியன்களுக்கான படைப்பிரிவின் தளபதியாக பணியாற்றியிருக்கின்றார். மேஜர் சுமன் கவானிக்கு பிறகு இந்த மதிப்புமிக்க விருதை பெறும் இரண்டாவது இந்திய அமைதி காக்கும் வீரர் மேஜர் சென் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேஜர் சென்னின் சேவையை பாராட்டிய குற்று அவர் ஒரு உண்மையான தலைவர் மற்றும் முன்மாதிரி என தெரிவித்துள்ளார். அவரது சேவை ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு உண்மையான வரவு என்றும் வடக்கு கியூவில் அதிகரித்து வரும் மோதல் சூழலில் அவரது துருப்புக்கள் பெண்கள் மற்றும் சிறுமிகள் உட்பட மோதலால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுடன் தீவிரமாக ஈடுபட்டன. பணிவு, இரக்கம் மற்றும் அர்ப்பணிப்புடன் அவர்களின் நம்பிக்கையை பெற்றார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக மேஜர் ராதிகா சென் குறிப்பிடுகையில், விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு நன்றி. சவாலான சூழலில் பணியாற்றும் அனைத்து அமைதி காக்கும் படையினரின் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் அளிப்பதால் இந்த விருது எனக்கு சிறப்பு வாய்ந்தது என தெரிவித்துள்ளார். மேலும் சமூகத்தில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டுவர தங்களால் இயன்றதை வழங்குகிறது என தெரிவித்துள்ளார்.